ஹை கைஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா வருமான வரியை சேவ் பண்ணுறதுக்காக ஒரு அஞ்சு எளிய வழிமுறைகள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ இந்த வழிமுறைகள்லாம் மேபி உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கலாம், பட் தெரியாதவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தெரிஞ்சவங்களுக்கு ஒரு வாட்டி திருப்பி ரிவைண்ட் பண்ண விரும்புகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வருமான வரியை சேவ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வழிமுறைகள் இருக்குங்க. ஸோ அதில் வந்து முக்கியமான அஞ்சு வழிமுறை மட்டும் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஆனுவல் இன்கம் வந்து ஒரு ஃபைவ் லேக்ஸ் மேலே வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து டிடிஎஸ் பிடிப்பாங்க உங்கள் கம்பெனிலேருந்து. ஸோ அந்த டிடிஎஸை வந்து பிடிக்காமல் இருக்கிறதுக்கு வந்து ஒரு அஞ்சு வழிமுறை இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸுங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா ஈக்விட்டி லிங்க்டு சேவிங் ஸ்கீம் சொல்லுவாங்க. ஸோ இந்த சேவிங் ஸ்கீம் மூலிமா பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் வரை நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் வரை சேவ் பண்ணலாங்க. ஸோ இந்த முதல்ல அந்த மூணு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா சேமித்த அந்த தொகையை வந்து மீண்டும் வந்து அந்த ஈக்விட்டி லிங்க்டு சேவிங் ஸ்கீமில் வந்து நீங்கள் முதலீடு பண்ணலாங்க. ஸோ இந்த மூணு வருஷம் வந்து ரொம்பவே கம்மி காலம் என்பதால் கண்டிப்பாக நீங்கள் வந்து நிறைய பேர் தொடர்ந்து பயன்படுத்தலாங்க. ஸோ கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த சேவிங் ஸ்கீம். ஸோ இதே போல் பார்த்தீங்கன்னா பிபிஎஃப்னு சொல்லுவாங்க, அதாவது பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட், அதாவது பொது வருங்கால வைப்பு நிதிங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து எயிட் பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த சேவிங் ஸ்கீமை பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பாதுகாப்பாகவும் இருக்கும் உங்களுக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நேஷனல் பென்ஷன் ஸ்கீம்ங்க, அதாவது தேசிய ஓய்வூதிய திட்டம். ஸோ இது மூலியமாக பார்த்தீங்கன்னா அந்த எயிட்டி சி படிவம்னு சொல்லுவாங்க, அது மூலியமாக வந்து நீங்கள் ஒன்றரை லட்சம் வரைக்கும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் எயிட்டி சிசிடி மூலம் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் வரைக்கும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் வரையும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வருமான வரி விலக்கு பெறலாங்க இதுலேருந்து. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெல்த் இன்சூரன்ஸுங்க, அதாவது தனி நபராக ஆகட்டும் இல்லை குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஆயுள் காப்பீடு செய்தால் பார்த்தீங்கன்னா அவற்றிற்கு வந்து வருமான வரி விலக்கு அளிக்கப்படுதுங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த பிரிவு எயிட்டி டியின் மூலம் பார்த்தீங்கன்னா மனைவி மற்றும் குழந்தைகளுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் நீங்கள் வரி விலக்கு பெறலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அறுபது வயதுக்கு அதிகமான பெற்றோருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் வரைக்கும் வந்து நீங்கள் வரி விலக்கு பெறலாங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா டேர்ம் இன்சூரன்ஸுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட கால அளவு இன்சூரன்ஸ் சொல்கிறாங்க. அதாவது இதற்கான பிரீமியம் தொகை பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மிங்க. ஸோ இது தனிப்பட்ட நபர் அப்படின்னா குடும்பத்திற்கு வந்து இந்த காப்பீட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருஷத்துலேருந்து இருபது வருஷம் வரையிலான குறைந்த கால காப்பீட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சு வயது வரையிலான நீண்ட கால காப்பீட்டையும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ தோராயமாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கோடிக்கு வந்து முப்பது ஆண்டு கால காப்பீட்டில் வந்து நீங்கள் மாதத்துக்கு வந்து எழுநூறு ரூபாயிலிருந்து எட்நூறு ரூபாய் நீங்கள் வந்து பே பண்ணால் போதுங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நன்கொடைங்க, அதாவது டொனேஷனுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நன்கொடை வழங்கும் தொகை மற்றும் நிறுவனத்தை பொறுத்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வரி விலக்கு கொடுக்க கொடுப்பாங்க. அதாவது செக்ஷன் எயிட்டி ஜி படி பார்த்தீங்கன்னா நான் நீங்கள் வழங்கும் அந்த நன்கொடை தொகைக்கு வந்து ஐம்பது பர்சன்டேஜ்லேருந்து நூறு பர்சன்டேஜ் வரை வரி விலக்கு கிடைக்குங்க. ஸோ வருமான வரி சேவ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வழிமுறைகள்லாம் இருக்குங்க. ஆனால் இந்த வீடியோவில் பார்த்த இந்த அஞ்சு எளிய வழிமுறை பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக இருக்கும், ஈஸியும் கூட. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அஞ்சு லட்சத்துக்கு மேலே நீங்கள் சம்பளம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வருமான வரி பிடிப்பாங்க.
டிடிஎஸ் வந்து பிடிப்பாங்க. ஸோ அதனால வந்து இது அதுலேருந்து நீங்கள் எப்படி காப்பாற்றிக்கலான்ட்டு நீங்கள் வந்து வேறு எதனா இன்வெஸ்ட் பண்ணால் மட்டும் தான் முடியும். ஸோ நீங்கள் எதில் முதலீடு பண்ணணும் நீங்கள் தாங்க முடிவு பண்ணணும், மியூச்சுவல் ஃபண்ட்ஸா இன்சூரன்ஸான்ட்டு. மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குங்க. அதாவது நீங்கள் ஒரு லாபம் தரக்கூடிய விஷயத்தில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா கான்ஸ்டண்ட்டாக லாபம் தரக்கூடிய ஒரு ஸ்கீம் இருக்குங்க. ஸோ அதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ உங்களுக்கு இதில் டவுட் எதாவது இருந்துச்சா கீழே கமெண்ட் கமெண்ட் பண்ணால் கிளாரிஃபை பண்ணுறேன். இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you guys.